மோமோஸ் செய்கிறதுக்கு சப்பாத்தி மாதிரி போட்டு மாவை பிசைஞ்சி எடுத்துக்கலாம்.
அதான் எல்லாம்
மைதா மாவை போட்டு மாவு ஊறட்டும், அது ஒரு பக்கத்தில் வச்சிடலாம்.
எலும்பு எல்லாத்தையும்
மோமோஸ் செய்கிறதுக்கு எலும்பு இல்லாமல் சிக்கனை எடுத்துக்கிட்டு 2 பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு, கருவேப்பிலை, கொத்தமல்லி எல்லாத்தையும் மிக்சியில் போட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு அரைச்சிக்கணும்.
இதில் மஞ்சத்தூள் போட்டு அரைச்சிக்கணும். சப்பாத்தி போல் உருட்டிட்டு இந்த மாதிரி அச்சி வச்சு எடுத்துக்கணும். மைதா மாவுவை நல்லா மெலிசாக உருட்டணும். மிக்சியில் அரைச்சி வச்ச கறியை எடுத்து போட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி இந்த மாதிரி வதக்கணும். இந்த சிக்கனை
நல்லா வேக.
நல்லா அந்த எண்ணெயிலேயே வதங்கணும். அந்த கறி எண்ணெயிலேயே வேகணும். கறி வெந்துருச்சு. அது உருட்டின மாவில் வச்சு ஸ்டஃபிங் பண்ணிக்குவோம்.
இந்த ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் அம்மா மோமோஸ் செய்கிறாங்க.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட வாங்க ஃப்ரெண்ட்ஸ். முட்டை
மாவு எடுத்துக்கணும், முட்டையும் பொரிச்சு அதை ரோண்டாக்கி ரோண்டாக்கி என்ன பண்ணணும்னா இதை அப்படியே இது பண்ணிட்டு அதை அப்படியே எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்.
முட்டையை பொரிச்சு அதை கொத்தி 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 எடுக்கணும். இதுதான் முட்டை மோமோஸ். ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். கீழே பொரிச்சு சாப்பிடணுமா?
என்ன
ஒரு சம்மிகள்.
இந்த மாதிரி இப்படி எடுத்து வச்சுக்குவோம். நீங்கள் எப்படி எப்படி வடிவத்தில் வைக்கிறீங்களோ வச்சுக்கலாம்.
அதுக்கு வரைக்கும் பத்தனை.
இந்த இப்படி கூட வச்சுக்கலாம். இந்த வடிவத்தில் டிசைன் டிசைனாக செஞ்சு வச்சுக்கலாம். இல்லை இப்படி டிசைன் கூட வச்சுக்கலாம். மொமோஸை இப்படி செஞ்சு இப்படி வச்சுக்கலாம்.
ஏம்மா போதுமா, ரொம்ப இதாகும்.
இப்போ இட்லி பானையில் இட்லி தட்டில் இப்படி செஞ்சோம். இப்படி வச்சுக்கிட்டோம். வச்சுட்டு இட்லி பானையில் வச்சுக்கலாம். இப்போ அடுப்பில் வச்சு அவிச்சு எடுத்துக்கலாம்.
இருந்தாலும் சாப்பிடலாமா?
இட்லி மறுபடியும் மிச்சம் இருக்கிறதையும் அவிச்சு எடுத்துக்கலாம். மோமோஸும் ரெடி ஆயிருச்சு.